வணக்கம் வெற்றி டிவி நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் பேச போகிற தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தா, இலங்கையில் வேலை வாய்ப்பு நிலை மற்றும் இளைஞர்கள் சந்திக்கும் சவால்கள். இது வெறும் ஒரு பொருளாதார விவாதம் அல்ல. இது நம் எதிர்காலம், நம் கனவுகள், நம் வாழ்க்கை பாதையை நேரடியாக தொடும் ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இன்றைய தரவுகளின்படி இலங்கையில் இளம் மக்களின் வேலை வாய்ப்பு விகிதம் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் தொடக்கம் முப்பது சதவீதம் பட்டதாரிகள் படித்தும் உழைத்தும் கனவு கண்டும் வேலைக்காக பல மாதங்கள், சில சமயம் பல ஆண்டுகள் காத்திருக்கின்றார்கள். நகரப்புறங்களில் சில வாய்ப்புகள் கிடைக்கின்றன, ஆனால் ஊர் பகுதிகளில் வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. இந்த நிலை நம் இளைஞர்களுக்கு எப்படி எதிர்காலம் இருக்கும் என்ற கேள்வியை எழுப்புகின்றது. அரசாங்கத்தின் முடிவுகள் மற்றும் கொள்கைகள் வேலை சந்தையை நேரடியாக பாதிக்கின்றன. சமீபத்திய சில திட்டங்கள் யூத் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அடுத்து start up and S M E support scheme. ஆனால் அரசியல் நிலைமைகள் மாறும் பொழுது சில திட்டங்கள் பாதியிலேயே நின்று விடுகின்றன. நிதி குறைவு, நிர்வாக சிக்கல் மற்றும் கொள்கை மாற்றங்கள் இவை அனைத்தும் வேலை வாய்ப்புகளை குறைக்கின்றன. தொழில்நுட்பம் வேகமாக முன்னேறுகின்றது. டிஜிட்டல் வேலை வாய்ப்புகள், ஆன்லைன் தொழில், ஃப்ரீலான்சிங் இவை அனைத்தும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நம்மில் பல இளைஞர்களுக்கு இந்த புதிய துறைகளில் சேர தேவையான டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்ப திறன்கள் போதுமான அளவில் இல்லை. சிறு வணிகங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் வளர்ச்சிக்கு அரசு உதவி இருந்தாலும் இன்னும் அதிக ஊக்குவிப்பு தேவைப்படுகின்றது. வேலை வாய்ப்பு இல்லாமை என்பது வெறும் பொருளாதார பிரச்சனை மட்டுமல்ல, இது மனநலத்தையும் பாதிக்கின்றது. நம்பிக்கை குறைவு, மன அழுத்தம், சமூக உறவுகள் குறைவு இவை அனைத்தும் இளைஞர்களின் வாழ்வை சவாலாக்குகின்றன. மேலும் கடுமையான போட்டி சூழல் பலரையும் மன உளைச்சலுக்கு தள்ளுகின்றன. ஆனால் நல்ல செய்திகளும் இருக்கின்றன. சில இளைஞர்கள் தங்கள் திறன்களை மேம்படுத்தி டிஜிட்டல் தொழிலில் சிறந்த வருமானத்தை பெற்று வருகின்றார்கள். சிலர் ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து தங்கள் சொந்த வேலை வாய்ப்பை உருவாக்கியுள்ளனர். இத்தகைய கதைகள் நமக்கு ஒரு செய்தி சொல்லுகின்றன. வாய்ப்புகள் காத்திருக்காது, நாம் அதை உருவாக்க வேண்டும். நமது இளைஞர்களின் வேலை வாய்ப்பு பிரச்சனைகளுக்கு சில முக்கிய தீர்வுகள் உள்ளன. திறன் மேம்பாடு, வேலை சந்தைக்கு தேவையான திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நவீன தொழில்நுட்பம், ஆன்லைன் வேலைகள், ஃப்ரீலான்சிங், டிஜிட்டல் சந்தைகளை பயன்படுத்த வேண்டும். அதனைத் தொடர்ந்து சுயதொழில், ஸ்டார்ட் அப் மற்றும் சிறு வணிகங்களை உருவாக்க வேண்டும். அடுத்ததாக சமூக விழிப்புணர்வு, அரசு மற்றும் தனியார் துறையின் திட்டங்களை பயன்படுத்த வேண்டும். அதனை அடுத்து அரசாங்கம், கல்வி நிறுவனங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நண்பர்களே, வேலை வாய்ப்பு குறைவு என்பது ஒரு சவால்.
ஆனால் அது ஒரு வாய்ப்பாகவும் மாறலாம். நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் இளம் தலைமுறை திறன் மேம்பாடு முயற்சி மற்றும் சமூக விழிப்புணர்வுடன் தங்கள் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். அப்போதுதான் நமது கனவுகளும் நமது நாட்டின் எதிர்காலமும் பாதுகாப்பாக இருக்கும். இன்னைக்கு நாங்க இலங்கையின் வேலை வாய்ப்பு நிலைமையும் அதற்காக இளைஞர்கள் எதிர்கொள்ளும் சவால்களை பற்றி பார்த்திருந்தாங்க. வருகின்ற வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ந்தும் இதே போல ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.